டிபனுக்கு மாவு இல்லாத டைமில் இது போல் செய்யுங்க. நல்லா சுவையாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நமக்கு கிடைக்கும். இது செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் தாங்க ஆகும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
குக்கரை கேஸ் பற்ற வச்சு வச்சிட்டோம். சூடு ஏறட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றின்னு இருக்கிறோம். சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறிச்சு ஒரு அளவு பார்த்தா ஒரு பெரிய டீஸ்பூன் நிறைய கடலப்பருப்பு, அதே அளவு உளுத்தம் பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியிட்டது. நல்லா பருப்புலாம் செவந்து வந்துடுச்சு. பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துங்க. இல்லைன்னா முழுசாக போட்டால் அப்படியே வெடிக்கும். காஞ்ச மிளகா, ஆனால் இதில் காரம் இல்லை. அது கூடவே பூண்டு தோலோடு அப்படியே தட்டி போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் உரித்து கட் பண்ணி எடுத்துங்கிறேன். அப்படியே கறிவேப்பிலை, பச்சை கறிவேப்பிலை. கம்மியான தீ வச்சு வதக்குங்க. வெங்காயம் கறிவேப்பிலை பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு. அது கூடவே உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இதையும் அதை சேர்த்துக்கலாம். கம்மி தீ வைங்க, இல்லைன்னா நம்ம இந்த மசாலா ஐட்டம் போட்டதுக்கு கருகிடும். வந்து ஒரு டம்ளர் அரிசி போடுறேன்னா மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும் இதுக்கு. அப்போ தான், இல்லைன்னா ரெண்டரை டம்ளர் கூட வைங்க. கொஞ்சம் இழஞ்சி வரணுன்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர். இப்போ நான் முந்நூறு கிராம் அரிசி எடுத்துனுக்கிறேன். அதுக்கு தொள்ளாயிரம் கிராம் தண்ணி நான் சேர்க்க போகிறேன். அதில் அரிசி இது வந்து முழு அரிசி இல்லைங்க, இது கால் நொய், அரை நொய், கால் நொய்யின்னு கடையில் விற்கிறாங்க. அதில் கால் நொய் புழுங்கல் அரிசி இது. இது நல்லா கழுவி எடுத்துனுக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளிங்க, இதையும் கரைச்சி வடிகட்டி எடுத்துனுக்குறோம். இப்போது இது நம்ம அந்த தாளித்து புட்டலில் அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கிற அரிசி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்குது. ஒரு தொழவு தொழைக்கலாம். இந்த டைமில் உப்பெல்லாம் திட்டம் பார்த்துங்க. இதை மூடி போட்டு மூடி விட்டுடலாம். விசில் போட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் அதிகம் பற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும். ஓப்பன் பண்ணிட்டோம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது நொய் சாதம் தான். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம் அதில். சுவையான புளி ஊற்றின பொங்க சோறு இது. நல்லா டேஸ்ட்டு எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது போல் நொய்யில் செய்யுங்க, அதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கறதுக்கு. சு சுவையான புளி ஊற்றி பொங்க சோறு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நொய்யில் செய்யுங்க, ருசியும் டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டோமா இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாமான்னு தோணும் நமக்கு. பாருங்க, அப்படியே நாக்கில் வச்சோம்னா தொண்டைக்குள்ளே போய் வீந்துடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. வேலையும் ரொம்ப கம்மி, சீக்கிரமாக நம்ம இதை சமைச்சு முடிச்சுக்கலாம். லஞ்சு பாக்ஸுக்கு ஈஸியான பொருளுங்க. பொழுது டைமில் பசங்க வந்தால் கூட இது போல் எதுவும் இல்லைன்னா செஞ்சு நம்ம ஆளுக்கு ஒரு கப்பு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க.
சுட சுட இருக்குதுங்க. போய் சாப்பிட்ணும் போல் இருக்குது. சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் போகலன்னா சாப்பிட்லாம் நம்ம. என்ன இவ்வளோ நேரம் அந்த சின்ன வெங்காயம்லாம் போட்டு செஞ்சோம். அந்த ஒரு வாய் சோற்றுக்கு அந்த சின்ன வெங்காயம் ஒன்று வாயில் பல்லில் படும்போது மென்று இந்த சாதத்தோடு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம நொய் போட்டு செஞ்சுருக்குறோம், நல்லா டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. இட்லிக்கு மாவு இல்லையா, டக்குன்னு ஒரு டம்ளர் அரிசி ஊற போட்டிங்களா, கொஞ்சம் புளி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.